எல்லோருக்கும் வணக்கம். மகாத்மா காந்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். An eye for an eye will make the entire world blind. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று பைபிளிலும் எழுதப்பட்டிருக்கிறது, குரானிலும் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அதற்கு பதில் கூறும் விதமாக நமது மகாத்மா காந்தி அவர்கள் இந்த பொன்மொழியினை கூறியிருக்கிறார். An eye for an eye will make the entire world blind. கண்ணுக்கு கண் என்று நாம் பழிவாங்க ஆரம்பித்தால் இந்த உலகம் முழுவதும் குருடாகிவிடும் என்கிறார் மகாத்மா காந்தி அவர்கள். ஆனால் இதன் உண்மையான அர்த்தம் என்ன? பைபிளிலோ குரானிலோ கூறப்பட்டிருந்தால் இதன் உண்மையான அர்த்தம் என்ன? இதன் உண்மையான அர்த்தம் மேலே தெரியும் அர்த்தம் என்றால், நீ என்னுடைய கண்ணை எடுத்தால் நான் உனது கண்ணை எடுப்பேன். மேலோட்டமான விளக்கமோ அர்த்தமோ இதுக்கு கிடைக்கும். ஆனால் உண்மையான அர்த்தம் என்னவென்றால், ஐ ஃபார் அன் ஐ என்பதற்கு உண்மையான விளக்கம் என்றால், நான் யாருடைய கண்ணை எடுத்தால் எனது கண் எடுக்கப்படும். இது கர்மாவினை விளக்கும் ஒரு வாசகம். நான் அடுத்தவன் கண்ணை எடுத்தால் என்னுடைய கண் எடுக்கப்படும், நான் அடுத்தவன் பல்லை எடுத்தால் என்னுடைய பல் எடுக்கப்படும் என்பதுதான் இதன் உண்மையான விளக்கமே தவிர, நீ என் கண்ணை எடுத்தால் நான் உனது கண்ணை எடுப்பேன் என்பது இதன் விளக்கம் அல்ல. இருந்தாலும் இதன்படி இப்பொழுது மகாத்மா காந்தி என்ன சொல்ல வருகிறார் என்றால், இப்படி பழிக்கு பழி வாங்கி கொண்டே இருந்தால் உலகம் முழுவதும் பழிவாங்கும் தொழிலிலே இருந்து கொண்டிருப்போம், யாருக்கும் கண் இருக்காது. எல்லா ஒருவர் கண்ணை ஒருவர் மாற்றி மாற்றி எடுத்துக்கொண்டிருந்தால் ஒரு காலகட்டத்தில் யாருக்குமே கண் இருக்காது என்கிறார் மகாத்மா காந்தி அவர்கள். இது மிகவும் நல்ல வாசகம். ஏன்னா பழிவாங்க வேண்டும் நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. பழிவாங்கும்போது எப்படியுமே நாம் செய்யக்கூடாது. நமக்கு யாராவது ஒருவர் கெடுதல் செய்துவிட்டால், நம்ம யாராவது ஏமாற்றி விட்டால், நாம் யாராவது பழி வாங்கிவிட்டால், நாம் யாராவது துன்புறுத்தி விட்டால், அந்த அவர்களை தண்டிக்கும் வேலையை இறைவன் கையில் ஒப்படைக்க வேண்டும். நமக்கு கெடுதல் செய்பவர்களின் தண்டிக்கும் வேலையை இறைவன் கையில் ஒப்படைக்க வேண்டும். இறைவன் அதை நல்ல முறையாக செய்து கொடுப்பார். நம்மால் அந்த அளவிற்கு திறமையாக செய்ய முடியாது. எனவே பழிவாங்கும் எண்ணத்தை விட்டுவிட்டு நல்ல பாதையில், அன்பான பாதையில் உங்கள் வாழ்க்கையை நடத்துங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.